ஒரு தமிழ் டைரக்டரோட பையன் இப்ப ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கான். அது யாரு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். சென்னையை சேர்ந்த டைரக்ட் அண்ட் ப்ரொடியூசரான கசாலி என்பவரோட மகனுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. கசாலியோட மகன் ஹாரிஸ் முகமதுக்கு வயசு 12 ஆகுது. இவர் சென்னையில இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல 7th standard படிச்சுட்டு இருக்கான். அவன் கடந்த 4 மாசமா ஸ்டொமக் பெயினால கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கான். இவங்களும் எத்தனையோ டாக்டர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போய் எத்தனையோ ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிருக்காங்க. பட் எதுவுமே செட் ஆகல. Blood test, urine test, motion டெஸ்ட்னு எல்லாமே எடுத்து பார்த்து கடைசியில ஸ்கேனையும் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் கடைசியா டாக்டர்ஸ் எல்லாமே அல்சருக்கான டேப்லெட் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஒரு நாள் அளவுக்கு அதிகமா தண்ணீர் குடிச்சனால வாமிட் எடுத்திருக்கான் ஹாரிஸ் முகமது. அப்போ உடம்புல இருந்து 2 இன்ச்சு பிளாஸ்டிக் பையோட ஒரு சின்ன பகுதி விழுந்திருக்கு. அது போய் அவனோட பேரண்ட்ஸ் கிட்ட காட்டுனப்போ அவங்க அதை நம்பல. அப்புறம் மறுபடியும் அவன் வாமிட் பண்ணும்போது அந்த பிளாஸ்டிக் பேக் விழுந்திருக்கு. அல்ட்ரா ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது தான் அவனோட குடல் பகுதியில இந்த நிறைய பிளாஸ்டிக் பேக் இருக்கிறது தெரிஞ்சிருக்கு. இதை பத்தி கசல் என்ன சொல்றாருன்னா, இது ஃபுட்டு மூலமா தான் வந்திருக்கணும். வீட்டுல கொடுக்குற சாப்பாட்டுல எந்த ப்ராப்ளமும் இல்ல, ஸ்கூல் கேண்டீன்ல வாங்குற சாப்பாட்டுல தான் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லியிருக்காரு. என் பையன் அடிக்கடி சமோசா அதிகமா விரும்பி சாப்பிடுவான், சோ அதுலதான் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லி ஸ்கூல்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காராமா. அவங்களும் ஸ்கூல்ல ஆக்ஷன் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ stomach pain எல்லாம் குறைஞ்சி லைட்டா ஸ்டொமக் எரிச்சல் மட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பிளாஸ்டிக் பேக்குக்கு எல்லா பிளேஸ்லயும் தடை பண்ணிட்டு வந்தாலும் பட் ஒரு சில பிளேஸ்ல அதிகமான பிளாஸ்டிக் பையை யூஸ் பண்ணிட்டு தான் வராங்க. ஸோ அதுல ஒண்ணுதான் என் பையனுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கசாலி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.